Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதியான இன்று திங்கட்கிழமை தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் புயல் காரணமாக இன்றைக்கி அதி கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறையும் விடப்பட்டிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். ஸோ புயல் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையின் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் இன்று விடுமுறை அறிவித்து வந்துள்ளனர். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பின்வருமாறு: திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி, கூடலூர், கோத்தகிரி தாலுகா மட்டும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலை பகுதிகளுக்கு மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்கள் மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது தவிர புதுச்சேரியிலும் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வழக்கம் போல் பள்ளிகள் இயங்கும் என அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நிவாரண முகாம்களாக செயல்படும் பள்ளிகளை தவிர மற்ற பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என கூறப்பட்டுள்ளது. இதேபோல் கோவை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என்றும் அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கீழ் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்களில் இயங்கும் உறுப்பு கல்லூரிகளில் இன்று நடைபெறவிருந்த அனைத்து தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அண்ணாமலை பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதையடுத்து சென்னை பல்கலைக்கழகத்தின் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது புயல் காரணமாக இன்று தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, அதுபோக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஊட்டி, கூடலூர், கோத்தகிரி தாலுகாவுக்குள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலை பகுதிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இது தவிர புதுச்சேரியில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. போக காஞ்சிபுரம் மற்றும் கோவை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற மாவட்டங்களில் மழையின் அளவை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சற்று நேரத்தில் அறிவிக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்று நடைபெற இந்த தேர்வுகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்தி வச்சிருக்காங்க. திருவள்ளூர் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், அதே மாதிரி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், அதுபோக சென்னை பல்கலைக்கழகத்தில் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸில் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.